அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன? இந்த நேரத்துல உங்களுக்கு மருத்துவ செலவு இல்ல வெளிநாட்டு பயணம் இருக்கும். வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், இல்ல தேவையற்ற மனவேதனை, இது அதுவும் பெண்களால் மனவேதனை. அப்ப இந்த நேரத்துல லவ் ஃபெயிலியர் எனக்கு ஆகுமா சார்? கண்டிப்பா ஆகும் சார். 5ஆம் அதிபதி தானே 12ஆம் இடத்துல இருக்காரு, 5க்கு 8ஆம் இடத்துல தானே இருக்காரு. அப்படிங்கும்போது இந்த நேரத்துல காதல் தோல்விகள் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இல்ல குழந்தைகளை பிரிந்து வாழ்தல். ஒண்ணும் இல்ல, உங்க பசங்களை ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுருப்பீங்க இந்த நேரத்துல. இல்ல இந்த நேரத்துல உங்க பசங்க உங்க தாத்தா பாட்டி வீட்டுல ஒரு மாசத்துக்கு தானே, இந்த ஒரு மாசத்துக்கு இந்த தாத்தா பாட்டி வீட்டுல இருப்பாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் வேதனையா இருக்கும், பிரிஞ்சிருக்கிற தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகளால தேவையற்ற வீண் வாதங்கள், பிரச்சனைகள், ஆழ்மன எண்ணங்கள்ல தேவையற்ற மன கசப்புகள், அதாவது உங்க மனசை ரிலாக்ஸா வச்சுக்க முடியாது. அதே மாதிரி செலவுன்னு பார்த்தோம்னா, மருத்துவ செலவுன்னு பார்த்தோம்னா, இதயம் பலவீனமானவர்கள், முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பல்லு சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு, முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு, தலை சார்ந்த அமைப்பு எல்லாமே இந்த தலையும் இந்த பேக் பெயின், பேக் போன் தான். அதாவது ஸ்பைனல் கார்டு ரிலேட்டட் ஃபுல்லா இருக்கும் பாத்திருக்கீங்களா, அது ரிலேட்டடா தான். இதயம் சார்ந்த அமைப்பு, இது எதுவுமே வரலன்னா இதயம் சார்ந்த அமைப்பு. ஸோ இந்த இதுல மட்டும் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லாட்டி இதனால மருத்துவ செலவை நீங்க செய்யற மாதிரி இருக்கும். இல்ல நான் இதை வந்து சமாளிச்சுக்கணும், எப்படி சார் சமாளிக்கலாம்? அரசாங்க ரீதியா ஏதாவது பெரிய செலவு பண்ணலாம், இல்லாட்டி பூமியை விரயம் பண்ணலாம், இல்லாட்டி பத்திர ரிலேட்டடா ஏதாவது விரயம் பண்ணுவீங்க. பத்திரத்துக்காண்டியோ பூமிக்காண்டியோ பூமியை விரயம் பண்றதுக்காண்டியோ ஏதாவது பெருஞ்செலவு பண்ணுவீங்க. ஸோ அதனால அந்த மருத்துவ சார்ந்த அமைப்புகள் பாதிப்பு இல்லாம இருக்கும். இந்த நேரத்துல வருமானமே கொஞ்சம் செலவு பண்ணும். கைக்கு வருமானத்தை கொடுக்காது, செலவு தேவைக்கு மீறிய செலவும்பாங்கல்ல, அதை கொடுக்கும். நீங்களே மருத்துவமனை உங்களுக்கு இல்லாட்டியும் உங்க நண்பர்களுக்காண்டி போயிட்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலை வந்துடும். ஏன்னா சுக்கிரன் 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதிங்கும் முதல்ல காதலிக்காண்டியோ காதலருக்காண்டியோ மருத்துவமனை போவீங்க, இல்ல நண்பர்களுக்காண்டி மருத்துவமனைக்கு போவீங்க. செவ்வாய்க்கு இது இணை 3ஆம் இடத்துல இருக்கு. அப்ப சகோதரிகளுக்காண்டி, சகோதரி பெண்கள், இளைய சகோதரிகள் தங்கச்சிக்காண்டி போவீங்க, இல்ல அக்காவுக்காண்டி போவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள். ஸோ செவ்வாய்க்கு எது நினைவு கூட எந்த மாதிரியான அமைப்புகளாலும் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மனநல பாதிப்பு, மனக்குழப்பங்கள். 5ஆம் அதிபதி தான் 12ல ஆட்சி பலத்துல இருக்கே. அப்ப இந்த நேரத்துல மனம், ஆழ்மன எண்ணங்கள் கடுமையா பாதிக்கப்படும். ரொம்ப யோசிப்பீங்க. ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப யோசிச்சாவே ஒண்ணும் இல்லைன்னு தான் வரும். ஆன்சர் எல்லாத்துக்கும் ஒண்ணும் இல்லைதான். ஸோ நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப யோசிச்சு ரொம்ப தேவையில்லாம இல்லாட்டி ஒரு சிலருக்கு ஆப்ரேஷனே நடக்கும். இப்ப பல்லுல சர்ஜரி பண்ணுவாங்க, இல்லாட்டி வேற எங்கேயாவது சர்ஜரி பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன் வரிசையா நெகட்டிவா சொல்லிட்டு பாசிட்டிவாவே எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டா காரணம் என்னன்னா 7ஆம் அதிபதி இந்த நேரத்துல ராசியில இருக்கிறது வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் வேலை செய்வார். பாதகாதிபதிம்பாங்கல்ல, அந்த பாதகாதிபதி எப்பயாவது தான் பாதகாதிபதியா மாறுவாரு. அந்த பாதகாதிபதி தன்மையை இந்த நேரத்துல கொடுப்பாரு. அதே மாதிரி மனைவியை பிரிந்து வாழும் தன்மையை இந்த நேரத்துல கொடுப்பாரு. கணவனை பிரிந்து வாழும் தன்மையை இந்த நேரத்துல கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, என்ன ஏது எப்படி எதனால அப்படிங்கிற மாதிரி. வெளிநாட்டு பயணம் இந்த நேரத்துல அற்புதமா இருக்குங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு சார்ந்த அமைப்பு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இத்தனை நாள் நீங்க வேர்க்க விறுவிறுக்க சம்பளம் வாங்கியிருந்தாலும் இந்த ஒரு மாசத்துக்கு நல்லா சௌரியமா சம்பளம் வாங்குவீங்க. ஏசி ரூம்ல இருக்கிற மாதிரியோ இல்ல ஃபேன் காத்து இருக்கிற இடத்துலயோ, இப்ப ஃபேனே இல்லாத இடத்துல நீங்க உங்களுக்கு வந்து ஃபேன் வருதுன்னா ஒரு ஆச்சரியம் தானே. ஒரு வசதி கிடைக்கும். அசதிக்கு இல்லாட்டியும் வசதிக்கு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில கிடைக்கும். ஹாப்பினஸ் இருக்கும். நண்பர்கள் வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு கூட ஒத்துழைப்பாங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்களோட ஹாப்பினஸ்க்காண்டி ஒரு சில விஷயங்களை ஒத்துழைச்சு வருவாங்க. அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு, சூப்பராகவே இருக்கு. அதே மாதிரி அரசாங்க வேலை இந்த நேரத்துல முயற்சி செஞ்சா கிடைக்கும். ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதும், ராசிக்கு 6ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஐடி செக்டார்ல வேலை நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா சார்? இந்த நேரத்துல கிடைக்கும்.
ஐடி செக்டர்ல ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்தோட பாக்குது. இப்ப இந்த நேரத்துல கிடைக்காம வேற எந்த நேரத்துல கிடைக்கும்? ஆனால் 20,000 ரூபாய் கொடுக்குற இடத்துல 15,000 தான் கொடுப்பாங்க உங்கள்கிட்ட. கொஞ்சம் ஏமாந்த தன்மையோட தான் நடக்கும். ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால அதிகமான வேலைகளை நீங்க பார்த்து கொடுக்கணும் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல. ஏன்னா சுக்கிரன் நீ 12ஆம் இடத்துல ஆட்சி, அப்ப அதிகமான வேலையை பார்த்து கொடுக்கணும். நைட் ஷிஃப்ட்ல கூட சமயத்துல நீங்க போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மேக்சிமம் இந்த நேரத்துல ஐடில வேலை பார்க்குறவங்க நைட் ஷிஃப்ட்ல தான் வேலை பார்ப்பீங்க, சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தந்தையின் கடமையை நீங்கள் எடுத்து செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது. தாயின் கடமைகளை நீங்க எடுத்து செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது. காரணம் என்ன, 4ஆம் அதிபதி இன்னும் கொஞ்சம் நல்ல வக்ரமாக போறாரு. 9ஆம் இடத்துல ராகு இருக்காரு, புதன் வக்ரமாக போறாரு. அப்படிங்கும் போதுல ஒண்ணு உங்களுக்கு பாதிக்கணும், இல்ல உங்க தாயாருக்கு பாதிக்கணும். 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கும் போது கண்டிப்பா மருத்துவ செலவு யாருக்கோ ஒருத்தருக்கு பண்ண போறீங்கிறது அர்த்தம். தாய் தந்தையருக்கு இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நட்சத்திரங்க நீங்க. மிதுன ராசியில தாய் தந்தையருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லாட்டி பூமி சார்ந்த அமைப்பை விரயம் பண்ற மாதிரி இருக்கணும். நல்லது பண்ணியிருப்பீங்க, ஒருத்தருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, ஆலோசனை சொல்லியிருப்பீங்க, அந்த ஆலோசனையாலே உங்களுக்கு பாதிக்கப்படும், பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். ரொம்ப தனிமையை ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நட்சத்திராதிபதியோட கேது, 9ல ராகு, 4ஆம் இடத்துல வந்து புதன் வக்ரமாக போறாரு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய சோதனைகளை கடக்க வேண்டிய நேரம். எல்லா சோதனைகளையும் நான் பார்க்கிறேன், என்னால பார்க்க முடியும். அதிகமான வேலை சுமைகளை நீங்க இழுத்துக்கங்க. இதுதான் இதுக்கு பரிகாரமே. பரிகாரமே என்னன்னு கேட்டா, அதிகமான வேலை சுமைகளை இழுத்துக்கிட்டா அந்த பாதிப்பு உங்க தாய் தந்தையரையோ இல்ல உங்களையோ பாதிக்காது. அப்ப இப்ப இதெல்லாம் இது பண்ணா என்ன, நீங்க வீட்டை விட்டு வெளியில போயிருங்க. சொந்த ஊர்ல வேலை பார்க்கறவங்களா இருந்தா வெளியே போய் வேலை பார்க்க கத்துக்குங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. 12ல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கனால இந்த நேரத்துல கண்டிப்பா நல்ல வேலையே கிடைக்கும். சோ இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு வெளியில போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் கூட பாக்கியம் கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு. ராசியிலே குரு பகவான் இருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு பாதிப்புல தான் இருக்கு. செவ்வாயும் கேதுவும் பிரியிற வரையும் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி ரொம்ப யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல முறிவுக்கு ஏற்பட்டாலும் படும். என்னையா வரிசையா எனக்கு வந்து எல்லாரையும் பிரிஞ்சு போயா பிரிஞ்சு போ தனியா போ அப்படிங்கிற நட்சத்திராதிபதியோட கேது வேற எதுவும் இல்லை. நட்சத்திராதிபதியோட கேது சேரும் போது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். எல்லாத்தையும் பிரிஞ்சு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும். ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் தப்பான முடிவுகளே நீங்க இந்த நேரத்துல எடுப்பீங்க. ஏன்னா சூரியன் ராசியில இருக்கிறதுனால முடிவு எடுக்கிற தன்மை வந்துடும். தப்பான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல குருவாவே மாற போறீங்க. முழுக்க முழுக்க குருவா மாற போறீங்க. குருனா என்ன? பல பேருக்கு யோசனை சொல்லுவீங்க. வாத்தியார் வேலைக்கு படிச்சுக்கிட்டு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கலையா, இந்த நேரத்துல வாத்தியார் வேலை கிடைச்சிருங்க, கன்ஃபார்ம்ங்க. இந்த நேரத்துல வாத்தியார் வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். வெளியில ஊரை விட்டு வெளியில போய் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், வாத்தியார் வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த நேரத்துல நிறைய பேருக்கு ஆலோசனை, உங்களோட ஆலோசனை சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட ஆலோசனையை கேட்டு நிறைய பேர் முன்னேறினவங்க இருப்பாங்க. உங்களுக்கு மருத்துவ செலவு கூட குழந்தைகள் சார்ந்த அமைப்புல வரும். குருவா மாற போறீங்கன்ட்டேன். சோ குரு சார்ந்த அமைப்புலதான் எல்லா மருத்துவ செலவுகளுமே நடக்கும். குழந்தைகளுக்காண்டி மருத்துவ செலவு நடக்கும், இல்ல சுகர் ரிலேட்டடா மருத்துவ செலவு நடக்கும், இல்ல பெருங்குடல் சிறுகுடல் சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு நடக்கும். சோ மருத்துவ செலவு முதற்கொண்டு முழுக்க முழுக்க பூரண குருவா மாறும். இல்லாட்டி துடை பகுதிகளில் பிருஷ்டம் சம்பந்தப்பட்ட பின் மூலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா துடைப்பகுதி ராசி காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் அதிபதி யாரு? குருதான். சோ அவன் அந்த 9ஆம் இடம் சொல்லப்படுற துடைப்பகுதி பிரஷ்டம் சம்பந்த பேக் சம்பந்த பகுதி இந்த விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படும். அதனால கூட மருத்துவ செலவு பண்ணுவீங்க. சோ பூரணத்துவம் அடைந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு நீங்க இது பண்றதோட அடுத்தவங்களுக்காண்டி வாழ்வீங்க. அடுத்தவங்களை தூக்கி விடணும், அடுத்தவங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற தன்மை வந்துடும். முழுக்க முழுக்க உங்களை எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பி ஏமாற போறாங்க. ஏன்னா ராகு வந்து எப்பவுமே நல்லவங்கலாம் கிடையாது. சுயநலமான ஒரு கிரகம்னா சனியும் ராகும் தான். சனி கூட கர்மம் தான், நான் என் வேலையை செய்வேன். ஆனா ராகு அப்படி இல்லை, தன் தேவைக்கு மீறின அனைத்து வேலைகளையும் செய்யும். அப்படிங்கும்போது அந்த ராகு இந்த நேரத்துல குரு மாதிரி காட்சி அளிக்க போகுது. சோ இந்த நேரத்துல அதிகமா உங்கள்கிட்ட வந்து ஏமாறுவாங்க. நீங்க அதிகமா எல்லாரும் யூஸ் பண்ணிக்குவீங்க. ஒரு வேலையும் பார்க்காம எப்படி சௌரியமா வாழ்றது அப்படிங்கிறது இந்த நேரத்துல உங்கள்கிட்ட கேட்டா தெரியும். சோ அந்த அளவுக்கு எல்லாரையும் பக்காவா யூஸ் பண்ணுவீங்க, எல்லாரையும் ஏமாத்துவீங்க, அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருப்பீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல ஆசைப்படுறவங்களுக்கு தான் வாழ்க்கைம்பாங்க. கலியுகத்துல வந்து ஆசைப்படுறவங்களுக்கும் சுயநலமா இருக்கிறவங்களுக்கும் தான் வாழ்க்கை. சோ இந்த நேரத்துல பிராக்டிக்கல் லைஃபை வாழ்ந்து நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தைரியமா எதுவும் வேலையை பார்க்காதீங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புல எதுவும் பாதிப்புல மாட்டிக்காதீங்க. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல எதுவும் பாதிப்புல மாட்டிக்காதீங்க. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல ஆட்சி, உங்க நட்சத்திராதிபதிக்கு பாதகாதிபதினு சொல்லப்படுவாங்க, எதிரின்னு சொல்லப்படுவாங்க சுக்கிரன். அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்துல ஆட்சி வரும்போதுல தைரியமா செய்யற வேலைகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல செய்யற வேலைகள், வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல செய்யற வேலைகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். இந்த நேரம் தாங்க மனைவியோட சண்டை போட்டு டைவர்ஸ் வாங்குற நேரம் உங்களுக்கு.
ராசிக்கு 7ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி ராசியிலே இருக்கு, இந்த நேரத்துல என் மனைவியோட நான் சந்தோஷமா இருக்கணுமே அப்படிம்பாங்க. இந்த நேரம் தான் டைவர்ஸ் வாங்குற நேரம், டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ற நேரம். மூணாவது மனுஷன் ஒருத்தன் உங்க கணவரோடயோ இல்ல அதாவது மூணாவது ஆணோ மூணாவது பெண்ணோ உங்க கணவரோடய மனைவியோட பேசுற பார்த்து உங்களுக்கு சந்தேக புத்தி அதிகமா வரும். சந்தேகத்தை உருவாக்கி குழப்பங்களை அதிகமாக்கி மனசுல, அதான் 5ஆம் அதிபதி எங்க 12ல ஆக்சிடேஷன் மன ஓட்டங்கள் கடுமையா இருக்கும். அதனால உங்க சந்தேக புத்தியால டைவர்ஸ் வாங்குறது அமைப்பு இந்த நேரம் தான். சார் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு எதா இருந்தாலும் வெளிப்படையா பேச கத்துக்குங்க. வெளிப்படையா பேசலாட்டி இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு டைவர்ஸ் தான். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகள் சந்திக்கிற நேரம் வரும். அதாவது அதான் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த அதுக்கு ஈக்குவலா தான் வரும். அதாவது டைவர்ஸ் வாங்குற அமைப்பு, அந்த டைவர்ஸ் வாங்குறவங்களுக்கு தான் அந்த பாதிப்புகள்லாம். டைவர்ஸ் வாங்கக்கூடாது, எதா இருந்தாலும் நான் என் புருஷனை நம்புறேன், நான் என் பொண்டாட்டியை நம்புறேன் அப்படின்னு தைரியமா இருந்து ஸ்ட்ராங்கா இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களை எந்த பாதிப்பும் பண்ணாது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.